இதுதான் கரும்பு நாற்று. இப்படி எடுத்து அப்படியே நடணும். இது வந்து ஏதோ ஒரு புது வெரைட்டின்னு சொன்னார். இது ஃபுல்லாக நாற்று தான். கரும்பெல்லாம் நடுவாங்க இல்லையா, அதெல்லாம் ஓல்டு ஸ்டைலு. இப்போ வந்து நாற்று கரும்பை வெட்டி வெட்டி கணு கணுவாக வச்சுருவாங்க. அதுலேருந்து பயிர் வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்த பயிர். இதெல்லாம் வந்து இப்போ இது வந்து ஒரு 30 டேஸ் பக்கம் ஆயிடுச்சு. இது 25 டேஸ் ஆகிருக்கு. நாம் நட போகிறது இந்த வயலில் தான். நல்லா புழுதி ஓட்டி கால் போட்டிருக்கு. 5 கலப்பையில் பார் ஓட்டியாச்சு. மோட்டரில் தான் தண்ணி சுத்தமாக வரல, லைட்டாக வருது. மூத்திர மாட்டோம். எப்போ பாயிறதுன்னு தெரியல. கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக பாய்ஞ்சிச்சின்னா நட்டுட்டு இன்றைக்கி ஒசூர் கிளம்புனோம். சரி, அது மெதுவாக பாயுதுன்னு சொல்லிவிட்டு நான் போய் காய் அறுக்கலான்னு சொல்லிட்டு கிளம்புறோம். டப்பாவெல்லாம் எடுத்துகிட்டு அவரைக்காய் வேறு வந்துடுச்சு, அதையும் அறுக்கணும். இதெல்லாம் நெல் போட்டிருக்காங்க பக்கத்து வயல். ஸோ நாம்பளும் நெல் போடலான்னு பார்த்தா ஆள் இல்லாதனால வேணான்னு விட்டாச்சு. இதுதான் அவரைக்காய்.